தேவ பிள்ளைகளே, கொடைக்கானல் டுவர் சீரீஸினுடைய கடைசி செய்தி எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். கர்த்தர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. ஆதலால் நான் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. தேவ பிள்ளைகளே, வேதத்திலுள்ள ஒரு மிக முக்கியமான வாக்குத்தத்தம் இது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன், ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். அதனால் நீங்களும் சொல்லுங்கள், கர்த்தர் என்னோடு இருக்கிறபடியால் அவர் எனக்கு எல்லா சூழ்நிலையிலும் உதவி செய்வார். எனக்கு எதிர்த்து வரும் சூழ்நிலைகள் மற்றும் மனுஷர்களை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன். ஏனென்றால் கர்த்தர் என்னோடு இருந்து எனக்கு உதவி செய்கிறார் என்று தைரியமாய் அறிக்கை செய்யுங்கள்.
இயேசுவின் பிறப்பிலே அவருடைய தாழ்மை வெளிப்பட்டது என்று சொல்லி தியானித்தோமே. இந்த நாளிலே நாங்களும் கூடப்பா எங்களுடைய வீண் வைராக்கியங்கள், இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்விலே வீண் வைராக்கியங்கள், வீண் பெருமைகள், அகந்தைகளை பிடித்து கொண்டு அதன் மூலம் குடும்பத்திலே பல சண்டைகள், அதனால பல சண்டைகள், பல வாக்குவாதங்கள், குடும்பத்திலே நிம்மதி இல்லை. காரணம் தங்களை தாழ்த்தாமல் இருக்கிறது தான். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துல பேசுங்கப்பா. மகனே, நீ உயர வேண்டுமா? உன் வாழ்க்கையில இந்த சண்டை நின்று குடும்பத்தில் இருக்க இந்த சண்டை நீங்கி சமாதானம் அடைய வேண்டுமா? உன்னை தாழ்த்து. கணவனை பார்த்து கர்த்தர் பேசுகிறார், நீ உன்னை தாழ்த்து, பிறரை உன் மனைவியை குற்றம் சொல்லாதே. மனைவியை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை தாழ்த்து. கர்த்தாவே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் தங்களை தாங்களே உமக்கு முன்பாக தாழ்த்த உதவி செய்யுங்கப்பா. தங்களை தாழ்த்துவதன் மூலம் எப்படி இயேசுவை நீர் எல்லா நாமத்துக்கு மேலாக உயர்த்தினீரோ, அதே போல் உங்களுடைய பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையில உயர்த்தப்பட நாளிலே தங்கள் தேவன் முன்பாக தாழ்மைப்படட்டும். அதன் மூலம் உம்முடைய கிருபை அவர்கள் வாழ்வில உண்டாகி அவர்களும் ஏற்ற வேளையில வாழ்வில உயர்வுகளை காணட்டும். அதன் மூலம் ஜீவனத்தின் பெருமை எனும் பாவத்திற்கு விலகி ஓடட்டும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.